உடல் சூடு, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குங்க, என்ன செய்யலாம்? சிம்பிளான மெத்தட். இதை பற்றி இந்த பதிவு. இப்போ நம்ம உடல் உஷ்ணமாக இருக்குங்க, இதுக்கு என்ன செய்யலாம்? பொதுவாக இந்த உடல் சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம உடலை நிறைய பாதிப்பை ஏற்படுத்துது. இதை பொதுவாக நம்ம வந்து பித்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பித்தம், அழல். பித்தம் அதிகரிச்சதுனாலே நம்ம வந்து உடல் சூடு அப்படின்னு சொல்கிறோம். இதில் வயிற்று பகுதியில் டைஜஸ்டிவ் ஃபயர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை நம்ம ரொம்ப கவனம். இந்த அழற்சியை நம்ம சரி செய்யறதுக்கு என்னென்ன செய்யணுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ குடல் அழற்சியை சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் என்ன, அதே சமயம் உடல் சூட்டை தணிப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம்? ரொம்ப சிம்பிளான வெஜிடபிள்ஸ் நான் சொல்கிறேன். இந்த காய்கறிகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல் சூடு நன்றாக இருக்கும். மார்னிங்கில் குடித்தா நல்லது. பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்க, காலையில் உணவு எடுக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி இப்போ நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நல்ல ரிசல்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக ஒரு தொடர்ந்து ஒரு 15 நாட்களுக்காவது தக்காளி சாறு நம்ம குடிக்கிறது நல்லது. இல்லைங்க நான் தக்காளி தொக்கு சாப்பிட்றேன், ஊறுகாய் சாப்பிட்றேன், எண்ணெய் உப்பு அதிகமாக சேர்த்து எதையுமே சாப்பிடாதீங்க. இன்னும் உடல் உஷ்ணத்தை அதிகமாக்கி. வரம் நேயர்களுக்கு வணக்கம். உடல் சூடு, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குங்க, என்ன செய்யலாம்? சிம்பிளான மெத்தட். இதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர், Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இப்போது நம்ம உடல் உஷ்ணமாக இருக்குங்க, இதுக்கு என்ன செய்யலாம்? பொதுவாக இந்த உடல் சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம உடலை நிறைய பாதிப்பை ஏற்படுத்துது. இதை பொதுவாக நம்ம வந்து பித்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பித்தம், அழல். பித்தம் அதிகரிச்சதுனாலே நம்ம வந்து உடல் சூடு அப்படின்னு சொல்கிறோம். இதில் வயிற்று பகுதியில் டைஜஸ்டிவ் ஃபயர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை நம்ம ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும். டைஜஸ்டிவ் ஃபயர் அப்படின்ற ஒரு விஷயம் உடல் சூடு அதிகமாக ஆரம்பிச்சதுன்னா என்ன ஆகும்? நமக்கு அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு சிலர் நம்ம பார்த்துருப்போம், மோஷன் போவாங்க, திரும்ப வருவாங்க, ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்ப மோஷன் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? இதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்? அந்த மோஷனில் நம்ம போகக்கூடிய மலம் என்ன நிறத்தில் இருக்கிறதுன்னு நம்ம கவனிக்கணும். இப்போ நல்ல ஒரு காஃபி கலரில் இருக்குது, இல்லை டார்க் ப்ரௌன் கலர், ஸோ இதுதான் நல்ல ஒரு மரப்பட்டையோட கலர் மாதிரியோ இல்லை அதில் நுரைத்தோ இல்லை சளி மாதிரியோ இருந்ததுன்னா உடலில் குடல் பகுதியில் நமக்கு இன்ஃப்ளமேஷன், அழற்சி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அழற்சியை நம்ம சரி செய்யறதுக்கு என்னென்ன செய்யணுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ குடல் அழற்சியை சரி செய்யறதுக்கான வழிமுறைகள் என்ன, அதே சமயம் உடல் சூட்டை தணிப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம்? ரொம்ப சிம்பிளான வெஜிடபிள்ஸ் நான் சொல்கிறேன், இந்த காய்கறிகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல் சூடு நன்றாக தணியும். அப்படி சொல்லும்போது இந்த தக்காளி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ பெரும்பாலும் உடல் சூடு இருக்கிறவங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். லைனாக பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு போடலாம். நம்பர் 1 அப்படின்னு சொன்னோம்னா ஹேர் ஃபால். அடுத்தது நம்பர் 2 அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரை ஸ்கின் இருக்கும். அடுத்து நம்பர் 3 தேர்டு சிம்டம் என்ன, கண்ணு வந்து ஒரு மாதிரி எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்பர் 4 அப்படின்னு பார்த்தோம்னா யூரின் நம்ம போகும்போதே எரிச்சல், பேர்னிங் மிச்சுரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபிஃப்த்து இம்பார்ட்டண்ட் சிம்டம் என்னன்னு பார்த்தோம்னா பைல்ஸ் அண்ட் ஃபிஸ்டுலா. இந்த பிரச்சனை தாங்க நிறைய பேருக்கு இருக்கும். இந்த பைல்ஸ் இருக்குது, இந்த ஃபிஸ்டுலா இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அந்த உடல் உஷ்ணம் ஒரு முக்கியமான காரணம். அடுத்து சிக்ஸ்த்து என்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்னு பார்த்தோம்னா ஹெவியாக சிவியர் கான்ஸ்டிபேஷன் இருக்கும், மலச்சிக்கல். அப்படியே மோஷன் போனாலும் ரொம்ப ட்ரை ஸ்டூல்ஸாக நமக்கு போகிற மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா செவன்த் ரீசன், செவன்த்து சிம்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா indigestion and stomach ulcer. So உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தாலே ஸ்டொமக் அல்சர் வர ஆரம்பிச்சிரும். அதற்கு அடுத்தது எயித்து சிம்டம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் முழுவதுமே ஒரு உட்காய்ச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தொட்டு பார்த்தாவே ஐயோ என்னடா உடம்பு இப்படி சுடுது அப்படின்னு. So ninth important symptom for male, so ஆண்களுக்கு இது பார்த்தோம்னா தூக்கத்தில் விந்து வெளியேறுவது. இது நிறைய ஆண்களுக்கு நம்ம பார்க்குறோம். தூக்கத்தில் விந்து வெளியேறுவது அதிகமான உடல் உஷ்ணத்தினால் வரக்கூடியது தான். ஸோ 10th reason, 10வது ரீசன் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இன்ஃபெர்டிலிட்டி, இந்த மலட்டுத்தன்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஸோ சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம் இந்த தலைமுடி உதிர்தலிருந்து குழந்தை பேறு தள்ளி போகிற வரைக்கும் இந்த உடல் சூடு அதிகமாக பித்தம் அதிகரித்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனை. இதற்கு நான் சொன்ன மாதிரி முக்கியமாக இந்த வெஜிடபிள்ஸில் எதுங்க பெஸ்ட்டு, நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடியது, இது இல்லாமல் சமையலே இல்லைன்னு சொல்லலாம், தக்காளி. ஸோ தக்காளியில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ நம்மளுடைய ஹேர்லேருந்து சரும பாதுகாப்புக்கு, சரும பாதுகாப்புலேருந்து இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ்லேருந்து உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். அந்த தக்காளியை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம்? தினம்தோறும் ஒன்று முழு தக்காளி, நாட்டு தக்காளி நம்ம எடுத்துக்கிறோம். விதைகளில் இருக்கக்கூடிய தக்காளியை எடுத்து நல்லா ஜூஸ் மாதிரி அடித்து எடுத்துடணும். ஸோ மிக்சியில் அரைச்சி இதோட ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ டெய்லி ரெகுலராக இந்த சாறு நம்ம பயன்படுத்திட்டு வரணும். இந்த தக்காளி சாறு எவ்வளோங்க எடுக்கலாம் அப்படின்னா ஒரு 100 இருந்து 150 ml. இதில் வந்து ஒரு 3 சிட்டிகை சுக்கு பொடி சேர்த்துடணும். சுக்கு பொடி எதற்காக சேர்க்கிறோம் அப்படின்னா வீரியம் அதிகமாகிறதுக்கு, உடலில் ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும், நம்ம உடலில் இருந்து அந்த வீரியம், அதாவது செல்களாக இருக்கட்டும், நம்மளுடைய நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் இந்த சுக்கு ஒரு 3 சிட்டிகை அளவு இதில் சேர்த்து தக்காளி சாறு தினம்தோறும் எந்த டைமில் வேணாலும் குடிக்கலாம். ஸ்பெஷலாக மார்னிங்கில் குடித்தா நல்லது. பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்க, காலையில் உணவு எடுக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி இப்போ நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நல்ல ரிசல்ட் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக ஒரு தொடர்ந்து ஒரு 15 நாட்களுக்காவது தக்காளி சாறு நம்ம குடிக்கிறது நல்லது. இல்லைங்க நான் தக்காளி தொக்கு சாப்பிட்றேன், ஊறுகாய் சாப்பிட்றேன், எண்ணெய் உப்பு அதிகமாக சேர்த்து எதையுமே சாப்பிடாதீங்க, இன்னும் உடல் உஷ்ணத்தை அதிகமாக்கிடும். ஸோ அதனால் இதை சாறாக நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நமக்கு குளிர்ந்த தன்மை ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ உடல் உஷ்ணத்தை தணிக்க கண்டிப்பாக இது யாருமே நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ ஜென்ரலாகவே தக்காளிலாம் புளிப்பாக இருக்குங்கன்னு விட்டுருவோம், ஃபேஷியலுக்காக நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் இந்த உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கு இது மிக சிறந்தது. ஸோ ஆண்மை குறைபாடு இதில் சரியாகுது, ஸ்பெர்ம் கவுண்ட் நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும், ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்டோ இல்லை பிசிஓடி ப்ராப்ளம், யூட்ரஸ் ஃபைப்ராய்டு இருக்குது, அதுக்கப்புறம் ரத்தத்தில் கழிவுகள் இருக்குது, இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு நமக்கு தக்காளி மிகவும் சிறந்தது. இந்த ஜூஸ் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். சரிங்க, இதற்கு அடுத்தது வெஜிடபிள்ஸில் எதுங்க செலக்ட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னா வெண்டைக்காய். ஸோ தவறாமல் வெண்டைக்காயை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல் சூடு தணியும், எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, போன் ஸ்ட்ரென்த்துக்கு. ஸோ கால்சியம் லெவல் மெயின்டைன் ஆகிறதுக்கு நமக்கு வெண்டைக்காய் மிகவும் சிறந்தது. அதற்கு அடுத்தது உடல் சூடு தணிவதற்கு நான் என்ன சாப்பிடலாம்? நீர் சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள், சௌச்சோ, நூக்கல், ஸோ வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, இது எல்லாமே சிறந்தது. இதில் முக்கியமாக இளநீர். ஸோ இளநீர் நம்ம வந்து குடிச்சிக்கிட்டே வரும்போது உடல் சூடு நமக்கு தணியுது. இளநீர் விற்கிற விலைவாசிக்கு நான் எப்படிங்க டெய்லி ஒரு இளநீர் குடிக்கிறது? அதுவும் சம்மர் டைம்லலாம் இளநீர் வந்து கொஞ்சம் நமக்கு காஸ்ட்லியாக இருக்கலாம். ஸோ அதற்கு நம்ம என்ன செய்யலாம்? ஸோ இளநீரில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு கிடைக்கணும், உடல் சூடு நமக்கு தணியணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா நன்னாரி. ஸோ ஒரு 4-5 நன்னாரி துண்டுகள், உலர்ந்த நன்னாரி வேர் பகுதி நமக்கு கடைகளில் இருக்கும். ஸோ 4-5 நன்னாரி துண்டுகளை இரவு நேரத்தில் தண்ணீரில் போட்டுட்டு ஒரு 5-6 தேற்றான் கொட்டை, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் ஒரு 3 கிளாஸ் தண்ணீரில் போட்டு மூடி வச்சுட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது இளநீரோட பலன்களும் நமக்கு இது கிடைக்கும், உடல் உஷ்ணமும் தணிய ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் உடல் உஷ்ணம் தான் பல நோய்களுக்கு காரணம். ஸோ இதை தணிப்பதற்கு ரொம்ப சிம்பிளான வழிமுறைகளை இந்த பதிவில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.